ஹாய் ஹலோ மக்களே, welcome to our GV talk channel. ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்க Mahanadhi சீரியலோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் பற்றி தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான எபிசோடில் நம்ம வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திரும்ப வர மாதிரி தான் பார்த்தோம். இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. வெண்ணிலாவோட தோளில் சாஞ்சபடி இது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க. இது வெண்ணிலாவாக இருக்குமா இல்லை காவேரியாக இருக்குமா? கண்டிப்பாக இது வெண்ணிலா தாங்க. வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் இப்போ தான் திரும்பி இருக்கு. ஸோ வெண்ணிலாவோட பழைய ஃப்ளாஷ்பேக்கை வந்து திரும்ப கொண்டு வர போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஞாபகங்கள்லாம் திரும்ப வந்ததில் விஜய் கிட்ட நிறைய அவங்க பேசலாம், பழைய ஞாபகத்தை வந்து கொண்டு வரலாம். அப்போ வந்து இந்த மாதிரி ஃப்ளாஷ்பேக் சீன்ஸையும் வந்து கொண்டு வரலாம். நம்ம ஒன்று நினச்சா டேரக்டர் சார் வேற மாதிரில கொண்டு போயிட்டு இருக்காரு. என்ன நினைக்கிறோம், விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த சமயத்தில் சூப்பரான ஒரு சீனாக வந்து கர்ப்பமாகறாங்க. அந்த விஷயத்தை பற்றி காவேரி விஜய் கிட்ட சொல்லுவாங்க அப்படின்ற சீன்ஸ்லாம் வரும்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு வந்து புது ட்விஸ்ட் வச்ச மாதிரி வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திரும்ப வந்து போச்சு. ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இனிமே தான் கதையும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போய் சொல்லுங்க. இதுக்கடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து வரப்போகுது, அந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay viewers, thanks for வாட்சிங் this video.